ஜெயகாந்தன் எழுதிய குற்றங்கள் பொய், தவறுகள் குற்றங்கள் அல்ல என்பது. நாகராஜன் என்கிற ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை செய்கிற அதிகாரி. அவர் மனைவி ஒரு சீக்காளி. அலுவலகத்திற்கு செல்கிறார். அவர்தான் எல்லா முடிவையும் எடுப்பவர், திறமைசாலி, பக்குவமானவர். அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார். அப்போது அவருடைய தூரத்து சொந்தத்தைச் சேர்ந்த கண்ணையா என்பவன் வீட்டிற்கு வருகிறான். அவன்தான் அவருக்கு எல்லாம் செய்வான், பணிவிடை செய்வான். அவன் பாலிஷ் போடுவான், துணிகளை எடுத்து வைப்பான். திருமணம் செய்து கொள்ளவில்லை. சில நேரத்தில் இருவரும் அமர்ந்து மது அருந்துவதும் உண்டு. ஆனால் அலுவலகத்தில் மரியாதையாக நடந்து கொள்வான். அவன் அலுவலகத்திற்கு வந்து அவருக்கு எல்லாவற்றையும் பரிமாறுவான். இந்த நாகராஜனுக்கு ஒரு நேர்முக உதவியாளர் ஸ்டெல்லா என்கிற பெண், ஆங்கிலோ இந்திய பெண். நாகராஜனும் கண்ணையாவும் பலவற்றை பேசிக்கொள்வது உண்டு. மனைவி சீக்காளி என்பதால் மட்டுமல்ல, நாகராஜனுக்கு சற்று ஒழுக்க குறைவும் உண்டு. அதை பற்றியெல்லாம் கண்ணையாவுக்கு தெரியும். ஒரு நாள் கார் ஓட்டும் போது, உன்னுடைய அந்த நேர்முக உதவியாளருக்கு உன் மீது ஒரு கண் என்று கண்ணையா சொல்கிறான். அதை நாகராஜன் நிராகரிக்கிறார். ஆனாலும் அவருக்குள்ளே அது சென்று விடுகிறது. ஒரு நாள் 500 ரூபாயை திருடி கொண்டு கண்ணையா காணாமல் போய்விடுகிறான். நாகராஜனுக்கு தானே பரிமாறி சாப்பிட தெரியாது. நிறைய ஆண்களுக்கு தாங்களே பரிமாறினால் சாப்பிட தெரியாது. யாராவது ஒருவர் பரிமாறினால் தான் சாப்பிட வரும். எனவே வீட்டிற்கு சென்று சாப்பிட்டு வரலாம் என்று முடிவு செய்கிற போது நேர்முக உதவியாளர் சொல்கிறார், உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் நான் பரிமாறுகிறேன். அவர் பரிமாறுகிறார். அக்கறையோடு அந்த ஸ்டெல்லா பரிமாறுகிற போது ஒரு நாள் நீயும் அமர்ந்து சாப்பிடலாமே என்கிறார். இருவரும் அமர்ந்து சாப்பிடுகிறார்கள். தான் கொண்டு வந்ததில் சிலவற்றை அவருக்கு கொடுக்கிறார். இருவரும் நன்றாக பழகத் தொடங்குகிறார்கள். ஆனால் நாகராஜன் தவறாக புரிந்து கொண்டு ஒரு நாள் பின்னால் இருந்து வந்து அவளை அணைத்து கொள்ள முற்படுகிறார். அவள் விடுவித்து கொண்டு ஓடுகிறாள். விடுவித்து கொண்டு ஓடுகிறாள். நாகராஜனுக்கு குற்ற உணர்வு ஏற்பட்டு விடுவது, இப்படி நாம் நடந்து கொண்டோமே என்று. அவளை அழைக்கிறார். கண்களை எல்லாம் துடைத்து கொண்டு வந்து அமர்கிறார். சரி, நான் டிக்டேட் செய்வேன், எடுத்துக்கொள் என்கிறார். அன்புள்ள ஸ்டெல்லா, நீ என்னிடம் அன்பாக நடந்ததை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறேன். இதுபோல நான் சில பேரிடம் நடந்தது உண்டு, எல்லை மீறியது உண்டு. அந்த எண்ணத்தில் நான் இப்படி நடந்து கொண்டு விட்டேன். இது மாபெரும் தவறு. ஒரு மகள் வயதில் இருக்கிற நீ இப்படி பழகுவதை நான் தவறாக எடுத்துக்கொண்டதற்காக நீ எந்த தண்டனை வேண்டுமானாலும் கொடு, இனிமேல் இது நிகழாது, போய் டைப் அடித்து கொண்டு வா என்கிறார். அவள் சிறிது நேரம் கழித்து டைப் அடித்து வருகிறாள். இவர் சொன்னதை அல்ல, அவள் எழுதுகிறாள். தந்தை ஸ்தானத்தில் இருப்பதை நீங்கள் ஒத்துக்கொண்டீர்கள். நீங்கள் எப்போது தவறை ஒத்துக்கொண்டீர்களோ அப்போதே அந்த தவறு மறைந்து விடுகிறது.
இது தவறுதானே ஒழிய குற்றமில்லை. இது சறுக்கல் தானே தவிர வீழ்ச்சி இல்லை. நீங்களே இதை ஒரு வியாதி என்று ஒத்துக்கொள்கிறீர்கள். வியாதிக்கு தேவை சிகிச்சை தானே தவிர வியாதிக்கு தேவை தண்டனை அல்ல என்று முடிக்கிறார். இந்த பின்குறிப்பில் நீங்கள் இந்த முறை கிறிஸ்துமஸிற்கு எங்கள் வீட்டிற்கு வர வேண்டும், நானும் நீங்களும் விருந்து உண்ண வேண்டும் என்று முடிக்கிறார். நெகிழ்ந்து போகிறார் நாகராஜன். வீட்டிற்கு வருகிறார். அங்கே கண்ணையா நின்று கொண்டிருக்கிறான் வாசலிலே ஒரு குற்றவாளியைப் போல. கண்ணையாவை அழைக்கிறார். தெரியாமல் திருடிவிட்டேன் மாப்பிள்ளை, பணத்தை பார்த்தவுடனே ஆசை வந்துவிட்டது, எடுத்து பாக்கெட்டில் வைத்து கொண்டேனேன். பரவாயில்லை போ என்று உள்ளே போய் வேலையை பார்க்க சொல்லுகிறார். வீட்டினரெல்லாம் ஆச்சரியப்படுகிறார்கள், இவரல்லவா இவ்வளவு கோபம் பட்டார், இப்போது மன்னித்து விட்டாரே என்று. அவருக்குத்தான் தெரியும், மன்னிப்பவர்கள்தான் மன்னிக்கப்படுவார்கள் என்பதோடு அந்த கதை முடிகிறது. எனவே மனிதர்களை மன்னிக்க கற்றுக்கொண்டால், எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொண்டால், வருகிற துன்பங்களை சமாளிக்க கற்றுக்கொண்டால், பார்க்கிறவற்றிலெல்லாம் இருக்கின்ற நல்லவற்றையே பார்க்க கற்றுக்கொண்டால் இனியவை காண முடியும். இனியவை காண்க இயல்பு உணர்ந்தோரே. நன்றி, வணக்கம்.